Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஒம்பது சிஹெச் எண்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. வண்டிக்கு வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி கிடையாது, இருபத்தி ரெண்டு மாதம் எஃப்சி, ரெண்டு மாதம் குறைஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டு மாதம் எஃப்சி, இன்சூரன்ஸ் உங்களுக்கு பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுக்கலாம். வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. பார்க்குறதுக்கே பக்கா லுக்காக ஃபினிஷிங்காக நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. எஃப்சி ரெண்டு மாதம் குறைஞ்சாலுமே நாலு டயருமே புதுசு பாருங்கள். டயர்லேயும் எந்த குறையும் இல்லை, புதுசாக இருக்குது வண்டி. உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கிளியராக கொடுத்துருவாங்க. ரெக்கார்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். தொட்டி வந்து புது தொட்டி போட்டிருக்காங்க. சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு, தொட்டி புதுசு, பார்த்துக்கோங்க. பழைய தொட்டி கிடையாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக்கெல்லாம் கிளியராக இருந்தால் ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட அந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் எந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. புது வண்டிக்கான லுக்கு இது லுக்கு இதுலேயே வந்துடும். கிலோமீட்டர் பாருங்கள், எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பிஎஸ் ஃபோர் அப்படிங்கிறது அந்த வண்டிக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். வண்டியை நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, டாடா ஏசி கோல்டு. வண்டிக்கு இருபத்தி ரெண்டு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்துடும். வண்டியில் நாலு டயருமே புதுசு, தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு. வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே இன்சூரன்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.